வணக்கம். பெருங்காயம் உடலுக்கு ரொம்ப நல்லது. தேவையில்லாத வாயுக்களை வெளியேற்றுறது, வயிறு உப்பு சத்தை குறைக்கிறது, இது எல்லாத்தையும் பெருங்காயம் செய்யும். ஆனால் இன்றைக்கி மார்க்கெட்டில் இருக்கிறது தூய்மையான பெருங்காயம் தான் நமக்கு கிடைக்குதா அப்படின்னாக்கா இல்லை. ஒரு கிலோ பெருங்காயத்தோட விலை, பெருங்காய பிசினோட விலை ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் விற்கிது. இதனால என்ன செய்கிறாங்க அப்படின்னாக்க, மைதா மாவில் பெருங்காயத்தை போட்டு அது கூட கம் அராபிக் சேர்க்குறாங்க. கம் அராபிக்கோட விலை கிலோ ஆயிரத்தி ஐநூறு மட்டும்தான். அப்போது ஐம்பதாயிரம் ரூபா மதிப்புள்ள பெருங்காய பிசினோட ஆயிரத்தி ஐநூறுரூவா மதிப்புள்ள கம் அராபிக்கை சேர்க்கும்போது பெருங்காயத்தோட விலை பெருமளவு குறையும். ஆனால் அந்த கம் அராபிக் சேர்க்கறதுல என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, கம் அராபிக் சேர்த்தா வயிறு உப்புசம் வரும், வாயு தொல்லை ஏற்படும், கொமட்டல் உணர்வு இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ பெருங்காயம் எதுக்காக சாப்பிட்றோமோ அதுக்கு நேர் எதிராக இந்த கம் அராபிக் செயல்படும். அதனால இந்த கம் அராபிக் இல்லாத, மைதா இல்லாத வகையில் அகவெளியில் பெருங்காய பிசினை மட்டும் பயன்படுத்தி தூயமல்லி பச்சரிசியில் அதை கலந்து பெருங்காய தூளாக விற்பனை பண்ணுறோம். இதை சாப்பிடும்போது நார்மலாக கம்மாராபிக் சே சேர்க்கப்பட்ட அந்த பெருங்காயத்தில் இருக்கக்கூடிய தீமைகள் இதில் இருக்காது. உண்மையான பெருங்காயத்தோட பலன் இதில் கிடைக்கும். நல்லது, நன்றி.